அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான விடயம் ஒன்று, அதாவது உங்களோட போன், நீங்கள் ஒரு போனை வாங் புதுசாக வாங்கிட்டீங்க, அதில் வந்து கேமரா வந்து எந்த நேரத்தில் எந்த ஆன்லைனில் இருக்குமென்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த கேமரா ஆன்லைனில் இருந்தால் எங்களுக்கு சில ஆட்டோமேட்டிக்காக எதிரிகள் வந்து கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்ப்பினும். அப்படின்றா எந்தெந்த நேரங்களில் எங்களோட கேமரா ஆன்லைனில் இருக்குமென்று சொல்லி ஏற்கனவே டெலிஃபோன் கம்பெனிகள் ஏற்கனவே ஆக்டிவ்லாம் கொடுப்பார்கள். கூடுதலாக பெரும்பாலும் எல்லாத்தையும் ஆக்டிவ்லேயே கொடுத்திருப்பார்கள். ஓகே, அப்போ நாங்கள் அந்த ஆக்டிவை ஆக்டிவில் கொடுத்தது எல்லாத்தையும் டிஸ்கனெக்ட் பண்ணணும்னு சொன்னால் என்ன செய்யணும்? அப்போ முதலாவது பாருங்கள், செட்டிங் ஒன்று இருக்கு பாருங்கள். அந்த செட்டிங்கில் போய் போனாச்சு. செட்டிங்கில் போயிட்டு மேலே சேர்ச்சுன்னு இருக்கு பாருங்க. அந்த சேர்ச்சில் போய் ஆப்பிள் ஆப் பெர்மிஷன் எடுக்க பாருங்கள், ஆப் பெர்மிஷன். ஓகே, அதில் சர்ச் பண்ணி நீங்கள் வெராட்டிக்கு ஆப் பெர்மிஷன் அடியுங்கோ. இதில் போய் இப்படி கொடுங்கோ. கொடுத்தனோடனே இப்படி வரும். சரியா பாருங்க, என்னென்ன இதில் வந்து இவ்வளவும் கேமரா வந்து ஆன்லைனில் இருக்கிற சிஸ்டத்தை தான் இதில் காட்டுது. இப்போ பாருங்கள், அடிஷ்னல் பெர்மிஷன் கீழே ரெண்டாவது telephone, storage, S M S, microphone, location, contact, camera, அடுத்த கேலண்டர். அப்போ ஒவ்வொன்று ஒன்றா போவோம். முதலாவது டெலிஃபோன். டெலிஃபோனை கிளிக் பண்ணுங்க. டெலிஃபோனை கிளிக் பண்ணினா இதில் பாருங்கள், நீலம் அந்த ப்ளூ ஸ்டிக்கில் காட்டுற எல்லாம் கேமரா ஆன்லைனில் காட்டுது. இந்த கண்டக்ட் வந்து கேமரா ஆன்லைனில் காட்டுது. அப்போ நீங்கள் ஆஃப் பண்ணி விடணும் இதை. சரியா? ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்கில் வந்து நீங்கள் உங்களுக்கு என்னது கேமரா, நீங்கள் மெசஞ்சரில் ஏதாவது ஃபோன் கதைக்கணுமென்று சொன்னால் தான் உங்களுக்கு கேமரா தேவை. கேமரா தேவையில்லையேண்டா இதை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி விடுங்க. அடுத்த கூகுள், கூகுள் கேமரா ஆன்லைனில் இருக்குது. கூகுள் ப்ளஸ் சர்வீஸ் ஆன்லைனில் இருக்குது கேமரா. இந்த ஆன்லைனில் காட்டுறது எல்லாமே ப்ளூவில் உங்களோட கேமரா வந்து ஆன்லைனில் காட்டுறது தான் இதை காட்டுது. அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் எடுக்கணும் கண்டிப்பாக. மெசஞ்சருக்கு நீங்கள் கண்டிப்பாக கேமரா தேவை. அடுத்தது இதெல்லாம் தேவையில்லை இந்த. ஓகே, இப்போ நான் ஒன்றே ஒன்று தான் பார்த்தேன் டெலிஃபோனில். இதே மாதிரி உங்களோட லொக்கேஷன், லொக்கேஷன் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இல்லை ஷோரூம், இந்த கூடுதலாக வந்து ஆஃப்லான் இருக்குது. இந்த மெப்பில் அடக்கு கேமரா, மெப்பில் கேமரா தேவையில்லை. அப்போ இப்படி இப்படி உங்களோட எல்லா இதையும் ஆஃப் பண்ணி விடுங்க. இதில் இவ்வளோ ஃபங்க்ஷன் இருக்குது. இவ்வளோ ஃபங்க்ஷனையும் ஒவ்வொன்றை ஒன்றா தேடி பிடிச்சி ஒவ்வொன்றையும் கேமரா ஆஃப்லைனில் விடுங்கோ. அது உங்களோட பாதுகாப்பை மேன்மேலும் உறுதிப்படுத்தும்.